ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டிற்கான சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். 1/1/2025 அன்றைய தினத்தில் நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது ரிஷப ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார், கடக ராசியிலே செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார், விருச்சிக ராசியிலே புத பகவான் அருள் புரிகின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் சந்திர பகவான் அருள் புரிகின்றார், கும்ப ராசியிலே சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ் வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ஆங்கில புத்தாண்டினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியில விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். சில பக்த கொடிகள் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு ஆங்கில புத்தாண்டினுடைய பலன்கள் சொல்லும் பொழுது நீங்கள் எப்பொழுதும் கூறக்கூடிய விருச்சிகம் நுழைந்தால் விருத்தியாகும் என்ற சொல்லை கூறுங்கள் என்று கூறியிருக்கிறீர்கள். இது உண்மையிலேயே நமது bhairav guruji யூடியூப் சேனலுடைய சிறப்பு வாச்சகம் அப்படிங்கிறத நீங்க எல்லாம் உணர்ந்திருக்கீள். பல பக்த கோடிகள் தொடர்பு கொள்ளும் பொழுது கூட விருச்சிகம் நுழைந்தால் விருத்தியாகும் என்று சொல்லக்கூடிய பக்தர்களில் ஒருவனாக நான் பேசுகிறேன் அப்படின்னு பேசுறாங்க. இவைகளெல்லாம் எங்களுக்கு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்துக்கின்றது. உண்மையிலேயே விருச்சிகம் நுழைந்தால் விருத்தியாகும். விருச்சிக ராசி சார்ந்தவர்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடம் சுபிட்சமாக இருக்கும். அதை நீங்க பொது இடங்களில் உங்கள் அலுவலகமாக இருந்தாலும் சரி, பொது இடங்களாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக உணர முடியும். விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு மனதில் கள்ளம் கபடு கிடையாது. எதையும் வெளிப்படையாக பேசுவார்கள், வெளிப்படையாக கேட்டு விடுவார்கள். சில சமயங்கள்ல அது பிறருக்கு மனதை தாக்கத்தை கொடுத்தாலும் மனசுல தோன்றத்தை நான் பேசுறேன், கேட்கணும்னு தோன்றத்தை கேட்கிறேன், சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறத சொல்றேன் அப்படின்னு வெளிப்படையாக பேசுவார்கள். உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு அபரிமிதமான வெற்றிகளை பெறக்கூடிய ஆண்டாக அமையப்போறது.
கடந்த காலத்தில் பல பக்த கொடிகள் அபரிமிதமான ஒரு உயரிய அறிவாற்றல் அனுபவ ஆற்றலோடு இருந்தாலும் எனக்கு பொருளாதாரத்தில் வரவே இல்லையே, எந்த இடத்துல எவ்வளவு சூழ்நிலைகளையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆற்றலை இறைவன் எனக்கு கொடுத்திருக்கின்றான், ஆனால் அதற்கு தகுந்த சன்மானங்கள் எனக்கு கிடைக்குமா என்று பலவிதமான ஏக்கத்தோடு கேட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த 2025ஆம் ஆண்டு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை இறையருள் வழங்கி இருக்கிறது. இந்த பிரபஞ்ச ஆற்றல் கடந்த காலத்தில் நீங்கள் போட்ட எதிர்நீச்சலுக்கு நல்ல வெற்றியை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக இந்த ஆண்டினுடைய முதல் பகுதி விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான அனுகூலங்களை வாரி வழங்கப் போறது. மாணவ செல்வங்களுக்கு நீங்கள் எந்த கல்வியை பயிலக்கூடியவர்களாக இருந்தாலும் கல்வியில் அபரிமிதமான முன்னேற்றங்களை பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் நாடி ஓடி வரப்போறது. விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள், உங்களது எண்ணங்கள் வெற்றியை கொடுக்க போறது. உங்களது ராசிக்கு தன பஞ்சமஸ்தானாதிபதி சப்தமஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது இந்த 2025ஆம் ஆண்டு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போறது. இருந்தாலும் ஒரு முயற்சி செய்யும் பொழுது மனம் சோர்வில்லாமல் எந்த விதமான தடைகளையும் உடைத்தெறியக்கூடிய தொடர் முயற்சியை மேற்கொள்ளக்கூடிய மனசை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்றவர்கள் நீங்கள். இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய, உங்களை நாடி வரக்கூடிய வெற்றிகளுக்கு கூட உங்களது தொடர் முயற்சிகள் தான் காரணம் என்பதை நீங்கள் நிரூபித்து மற்றவர்களுக்கும் உணர்த்தக்கூடிய வகைகளில் இந்த ஆண்டினுடைய முதல் பகுதி உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போறதோ. குறிப்பாக மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் ஆர்வம் அனுகூலத்தை கொடுக்க போறது. வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள் அனுகூலத்தை கொடுக்க போறது. 36 வயதை தாண்டிய பக்த கொடிகளுக்கு சுய தொழில் செய்யலாமா என்ற சிந்தனை உடையவர்களுக்கு உங்களது பணியில் இருந்து கொண்டே உங்களது சுய தொழிலையும் திட்டமிடக்கூடிய வாய்ப்புகளை இறைவன் அருள் புரிய போகின்றார். ஆகையினால் இரண்டு வகையில உங்களுக்கு வருவாய் பெருகுவதையும் அதன் மூலமாக அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை பெறுவதையும் நீங்கள் பிரத்யட்சமாக சிந்திக்க முடியும். இருந்தாலும் இரண்டாவது பகுதியிலே அட்டமஸ்தானத்தை நோக்கி குரு பகவான் பிரவேசிக்கும் பொழுது கொஞ்சம் பொறுமையான நிதானம் தேவை. எதில் நிதானம் தேவை? அனைத்து செயல்களிலும் உங்களது நடை, உடை, பாவனைகள் இவைகளில் நிதானம் தேவை. குறிப்பாக செலவழிக்கும் பொழுது பொறுமையை பின்பற்ற வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. அதே சமயத்தில் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கூட கொஞ்சம் பொறுமை, நிதானத்தை பின்பற்றுங்கள். விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு குழந்தைகளுடைய முன்னேற்றங்கள் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட போறது. கடந்த காலத்தில் இருந்த ஒவ்வொரு தடைகளையும் தாண்டக்கூடிய ஆற்றலை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றது. அதன் மூலமாக அபரிமிதமான வெற்றிகளை நீங்கள் பெறுவீர்கள். வெளியூர் பயணங்கள், குறிப்பாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட நண்பர்கள் மூலம் நல்ல மாற்றங்கள் நாடி வரப்போறது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள் கூட உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க போறது. விருச்சிக ராசியை சார்ந்த இளைஞர்களுக்கு திருமணம் ரீதியான முயற்சிகளை இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் திட்டமிடுவதும், பிள்ளைப்பேறு வேண்டி தபசிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு சுப செய்திகள் நாடி ஓடி வருவதையும், வீடுகள், மனைகள், நிலங்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூட மகிழ்ச்சி, ஆனந்தத்தை கொடுக்க போறது. விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டுல எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? உங்கள் உழைக்கக்கூடிய உழைப்பிற்கு ஊதியம் உண்டு என்று இருந்தாலும் சம்பந்தம் இல்லாத இடத்தில் தேவையில்லாத வார்த்தைகளை பேச வேண்டாம். அதே சமயத்தில் உங்களது கடமைகளை கண்ணும் கருத்துமாக செய்து வாருங்கள். உங்களது கடமைக்கும் உங்களது உழைப்பிற்கும் உங்களது திறமைக்கும் இறைவனது தனிப்பெரும் கருணை நிச்சயமாக வெற்றியை வழங்கும் என்ற தன்னம்பிக்கையோடு உங்களது முயற்சிகளை முடுக்கிவிட்டு வெற்றி பாதையை நோக்கி பயணிப்பதற்கு திட்டமிடுங்கள். இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலே பஞ்சமஸ்தானத்திலே ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் அவ்வப்பொழுது சின்ன மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அந்த மாற்றங்கள் ஏற்றங்களை பெற வேண்டும் என்ற பிரார்த்தனையை குலதெய்வத்தோடு பிரார்த்திப்பது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். லாபஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. ஆன்மீகத்தில் நீங்கள் எதிர்பாராத வகைகளில் சாதனைகள் நிகழ்த்தவும், ஆன்மீக ரீதியான பயணங்கள், ஆன்மீக ரீதியான வாய்ப்புகள் இவைகள் உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. விநாயகப் பெருமான் வழிபாடு செய்வது, விநாயகர் அகவல் பாராயணம் செய்வது உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். முருகப்பெருமானுடைய திருநாமாவை எழுதுவது, ஜபம் செய்வது, முருகப்பெருமான் ஆலயங்களை தரிசிப்பது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும்.
ஸ்ரீ முருகன் துணை என்ற வாச்சகத்தை உங்களது கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணி அனுப்புங்கோ. விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கோடிகளுக்கு கடந்த காலத்துல இருந்த சிரமங்கள் கஷ்டங்கள் நீங்கி அபரிமிதமான முன்னேற்றங்களை சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. இருந்தாலும் குழந்தைகளுடைய ஆரோக்கிய ரீதியான விஷயங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பணியாற்றக்கூடிய இடங்கள்ல எதிர்பாராத வாய்ப்புகள் நாடி வரப்போறது. சில சமயங்கள்ல சில ஆண்டு காலமாகவே நமக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் வருமா என்று சிந்தித்து கொண்டிருந்த பக்த கொடிகளுக்கு எதிர்பாராத விதத்தில் முன்னேற்றங்கள், மகிழ்ச்சி, ஆனந்தம் ஏற்பட போறது. விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு வெற்றி ஆண்டாக அமைய நல்வாழ்த்துக்கள். மேலும் தெளிவான விரிவான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல வழங்கியிருக்கின்றோம். முழுமையாக பார்த்து பயனடைந்து வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.